இது வந்து திரு ரஜினிகாந்த் சொல்லும் நான் நாலறையில வந்து பேசுற விஷயம் நாலு அறையில பேசுற விஷயம் திரு ரஜினிகாந்த் ஓப்பனாக வந்து சொல்ல ஒரு விஷயம் இல்லையா ஓப்பனர் சொன்னாரா ஓப்பனர் சொன்னாரா ஆஹ் ஓப்பனும் சொல்லல ஆனா அவர் இவருகிட்ட சொன்னதா இவரு சொல்றாரு யாரு திரு குருமூர்த்தி துக்லக் விழால சொல்றாரு ஓகே இதை வந்து தெளிவுப்படுத்துறது யாரு நான் சொன்னேன்னா சொல்லியான்னு சொல்லிட்டோம் ரஜினி சொல்லட்டும் நான் சொல்றேன் அப்புறம் ரஜினிகாந்த் முதல்ல சொல்லட்டும் நான் சொல்றேன் அறையில நடந்தது அறையில நடந்தது எப்படி அம்பலத்துல சொல்ல முடியும் அறையில நடந்து அறையில இருக்கு அம்பலத்துல வந்து சொல்லிட்டோம் அம்பலத்துல வந்து சொல்றது நான் சொல்றேன் நான் அப்போ பதில் கொடுக்குறேன் ஆனா எது எப்படி இருந்தாலும் சரி அதெல்லாம் இலவு காத்த கிளி அது நடக்காத விஷயம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய ஆட்சி புரட்சித்தருடைய ஆட்சி

இங்க யாருமே முதல்வர் கனவுலையோ யாருமே இல்ல ஒரு துக்னக் நிகழ்ச்சியில நாம பங்கேற்கிறோம் அங்கே குருமூர்த்தி அவர்கள் அவருடைய கருத்தா சொல்றாங்க அது அவருடைய கருத்து அவர் பப்ளிக் போரத்துல ஒரு கருத்தை வைக்கிறாங்க ஏன்னா அந்த விழாவில் நானும் பங்கேற்கின்றேன் சசிதரூரும் பங்கேற்கிறாங்க அதனால சில கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும் பதவி ஆசை இருக்கக்கூடிய அவர்கள் பிஜேபியை பத்தி குற்றம் சுமத்துவதற்கு எந்த அருகதையும் அவங்களுக்கு கிடையாது பிஜேபியில யாரும் இங்கே பதவி ஆசையில் இல்லை இங்க கொள்கைக்காக ஒரு ஐடியாலஜிக்காக ஒரு மாற்றத்திற்காக ஒரு புதிய அரசியலை கொடுப்பதற்காக இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சியில என்னை விட திறமையான தகுதியான முழு தகுதி எடுக்கக்கூடிய முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர்கள் இந்த ஏகப்பட்ட பேர் இருக்காங்க வளர்ப்பது அந்த கட்சியில் அப்படி சொல்ல சொல்லுங்க நான் சேலஞ்சு பண்றேன் அந்த கட்சியில் இவரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமான ஒருத்தர் சொல்லுங்க எங்க கட்சியில் நாங்கள் தைரியமா சொல்லுவோம் பதினஞ்சு இருபது பேர் மக்களுடைய அன்புல அந்த குவாலிட்டியோட அந்த இன்டெகிரிட்டியோட அந்த நாற்காலிக்கு பொருத்தமான தலைவர்கள் பதினஞ்சு இருபது பேர் இருக்காங்க அப்படின்னா எங்க சிங்கிள் லீடர் கிடையாதுங்கண்ணா ஒரு நியூமரோ ஒன் லீடர் கிடையாது கட்சியில் அத்தனை தலைவர்களை உருவாக்கி இருக்கின்றோம் இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் நானும் பார்க்கும்போது இன்னும் நிறைய பேர் உருவாக்கி இருப்போம் மத்த கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படை வித்தியாசம் என்னன்னா எங்ககிட்ட நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க மற்ற கட்சிகளை போல ஒரே ஒரு தலைவர் அவருக்காக முழு கட்சியும் வேலை செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தம் பாரதிய கட்சிக்கு இல்ல இதை புரியாதவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் ஏன்னா மிச்சவங்களா ஒரு தலைவரை கொண்டு வந்து உட்கார வச்சு அவரை சுத்தி சுத்தி ஓடி வர்றாங்க இது புரியும் வரை அவங்களை தைரியமா சொல்ல சொல்லுங்க ஏ அந்த கட்சியில ஒருத்தரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர் யாரும் இல்லையாங்கன்னு இந்த கட்சியில நான் சொல்றேன் பத்து பேருக்கு மேல இருக்காங்க பத்து பேர் என்னை விட தகுதியா திறமையா இன்னும் சூப்பரா இருக்காங்கன்னு நான் சொல்றேன் ஏன்னா அந்த தைரியத்தோடு காரியகர்த்தா சொல்றேன் அதான் பாரதிய கட்சி இதே கேள்வி கேட்கக்கூடிய கட்சியிலிருக்கவங்க சொல்லட்டும் இவரை தவிர வேற யாரும் முதலமைச்சர் இல்லைன்னு தான் சொல்றாங்க மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க லீடர்ஷிப் கொண்டு வாங்க அவ்வளவு தொண்டர் ஒரு கோடி தொண்டர் இருக்கான்னு சொல்றீங்க முதலமைச்சர் ஒரு வேட்பாளர் தானே ஒரு கோடியில் ரெண்டாவது மூணாவது இல்லையா அதனால எதற்கு பதில் சொல்லி நேரத்தை வீணாக்கணும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் என்னதான் ஒருத்தரை ரெடி பண்ணி மேனிப்புலேட் பண்ணி சிஸ்டத்தை சரி கட்டி ஒருத்தரை இன்ட்ரோடியூஸ் பண்ணி அவருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து போட்டிகள்லாம் நடத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில எஃப்ஓர் நடத்தி என்னதான் பண்ணி உட்கார வச்சாலும் இயற்கையால் மக்களோடு மக்களாக கடினமாக வேலை செய்து உருவாகிய தலைவர்கள் எங்கிட்ட இருக்காங்க அதனாலதான் சத்தீஸ்கரோ மத்திய பிரதேசோ ராஜஸ்தானோ பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் உள்ள வந்திருக்காங்க அது ஜனதா சித்தாந்தம் அதனால எங்களை பொறுத்தவரை ஆர்டிபிஷியல் லீடர்ஸ் யாரும் கிடையாதுங்கண்ணா இங்க செயற்கையா யாருமே இல்லை எல்லோரும் மக்களோடு மக்களாக உழைத்து படிப்படியாக மேலே வர்றாங்க கடைசியா கட்சியும் நம்முடைய தலைமை தலைவர்களும் மோடிஜி அவர்களும் நட்டாஜி அவர்களும் அமித்ஷா அவர்களும் முடிவு பண்றாங்க யாரை எங்க முன்னிலைப்படுத்தணும் யாரை எங்க கொண்டு வரணும் அதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் அது அடிப்படை சாரம் இது திமுகவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ புரிவதற்கு வாய்ப்பே இல்லைனா அவங்கள பொறுத்தவரை ஒரு குடும்பத்துல பிறந்ததுதான் தலைவர் பிஜேபி கிடையாதுண்ணா அவங்களை பொறுத்தவரை பத்து பேர் சேர்ந்து நீதான் தலைவர் பிஜேபி அப்படி கிடையாதுண்ணா இது புரியாதவர்களுக்கு எப்படி நான் பதில் சொல்லுவாங்கண்ணா